ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
எசேக்கியேல் 47:12. தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கின்றது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். பட்டாடை உடுத்தி அழகு பார்த்தாலும் மண்ணுக்குத்தானே செல்கிறது உடல் என்று உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. மண்ணுக்கு செல்லும் இவ்வுடலில்தான் விண்ணுக்கு சொந்தமான ஆன்மா குடிகொண்டுள்ளது. அந்த ஆன்மாவின் பரிசுத்தத்தின் பிரகாசத்தில்தான் வெளிச்சமாய் கடவுள் கோவில் கொண்டுள்ளார். மனித உடல் கடவுள் வாழும் கோவில். தூயகத்திலிருந்து ஜீவ ஊற்றை பருகுபவர்களின் வாழ்வு பயன் தரும் கனி நிறைந்த மரமாகவும் வார்த்தை நலம் தரும் மருந்தாகவும் அமையும். எண்ண அலைகளில் எழும் ஏற்றத்தாழ்வுகள் வாழ்விலும் நிச்சயம் வெளிப்படும். எல்லோரும் எல்லா நேரமும் இனிய வார்த்தைகளை பேசி சிரித்த முகம் மாறாது வாழ்ந்திடல் இயலாது. ஆனால் கடுஞ்சொற்களை உதிர்க்காது, பிறரை காயப்படுத்தாது கட்டுப்பாடோடு வாழ்ந்திடல் மனித இயல்புக்கு ஏற்றது. கடவுளை கொண்டவர்கள் கடவுளை கொடுப்பவராகவும் இருக்க வேண்டும். கடவுளில் வாழ்பவர்கள் கடவுளுக்குரிய பண்பிலும் வாழ வேண்டும். ஜெபம். இயேசுவே, நீர் குடியிருக்கும் ஆலயமான என் உடலை தூய்மையோடு வைத்திருக்கவும் உம் அருளால் பிறருக்கு நலம் தரும் மருந்தாக என் வாழ்வு அமைந்திடவும் உம் நலன்களால் என்னை நிரப்பும். வெறும் கூடு உம் குடியிருப்பால் கோவிலாக மாற அருள் புரியும். ஆமென்.
குழந்தை இயேசுவே எம் கோயில் தெய்வமே, குதூகலமாய் கூடி வந்து துதிகள் பாடினோம், உந்தன் அருளை நாடினோம். குழந்தை இயேசுவே எம் கோயில் தெய்வமே, குதூகலமாய் கூடி வந்து துதிகள் பாடினோம், உந்தன் அருளை நாடினோம். அற்புதம் அற்புதம் உந்தன் தரிசனம், பொற்பதம் உன் பதம் எமக்கு கரிசனம். அற்புதம் அற்புதம் உந்தன் தரிசனம், பொற்பதம் உன் பதம் எமக்கு கரிசனம். வானம் பூமி யாவுமே வணங்கும் நாமமே, இயேசுவே இயேசுவே எங்கள் யோகமே, இயேசுவே இயேசுவே எங்கள் யோகமே. குழந்தை இயேசுவே எம் கோயில் தெய்வமே, குதூகலமாய் கூடி வந்து துதிகள் பாடினோம், உந்தன் அருளை நாடினோம். புதியதோர் வானமும் புதிய பூமியும் புலர்வதை காட்டிட எழுந்த தீபமே. புதியதோர் வானமும் புதிய பூமியும் புலர்வதை காட்டிட எழுந்த தீபமே. பழமை என்னும் பாவத்தில் வாழ்ந்து வாடினோம், புதுமையே புத்துயிரே எம்மை தேற்றுமே, புதுமையே புத்துயிரே எம்மை தேற்றுமே. குழந்தை இயேசுவே எம் கோயில் தெய்வமே, குதூகலமாய் கூடி வந்து துதிகள் பாடினோம், உந்தன் அருளை நாடினோம்.
வானக தந்தையின் வாஞ்சையானவா, வாஞ்சையில் எங்களை நடத்த வந்தவா. வானக தந்தையின் வாஞ்சையானவா, வாஞ்சையில் எங்களை நடத்த வந்தவா. மாய உலகின் வஞ்சமும் வறுமையும் நோயும் எம்மையுன் அன்பினின்று பிரிக்காதருளும், எம்மையுன் அன்பினின்று பிரிக்காதருளும். குழந்தை இயேசுவே எம் கோயில் தெய்வமே, குதூகலமாய் கூடி வந்து துதிகள் பாடினோம், உந்தன் அருளை நாடினோம். குழந்தை இயேசுவே எம் கோயில் தெய்வமே, குதூகலமாய் கூடி வந்து துதிகள் பாடினோம், உந்தன் அருளை நாடினோம்.
செவ்வாய்க்கிழமை காலை ஜெபம். நம்மை படைத்து காத்து ரட்சித்து பரிபாலனம் செய்து வரும் பிதா, சுதன், இஸ்பிரித்து சாந்து என்னும் பரம திருத்துவத்திற்கு எல்லா படைப்புகளாலும் அனவரத காலம் ஸ்துதியும் தோத்திரமும் உண்டாக கடவது. தளங்களுக்கு கர்த்தரான தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தராயிருக்கிறார். அவரது மகிமை பிரதாபத்தால் பூமி நிரம்பியிருக்கின்றது. பிதாவுக்கும் ஸ்தோத்திரம், சுதனுக்கும் ஸ்தோத்திரம், இஸ்பிரித்து சாந்துவுக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இதோ ராக்காலம் தனது திரையை மடக்கிக் கொண்டு மறைய விடியற்காலம் வர காலை கிரகம் கம்பீரமாய் தோன்றப் போகின்றது. இதோ உமது கைப்படைப்பாகிய நான் படுக்கையை விட்டெழுந்து பயபக்தி வணக்கமுற்று இருக்கரம் குவித்து ஆத்தும சரீர ஒடுக்கத்தோடு உமது தெய்வ சந்நிதியில் வருகிறேன். சுயம்பு அனாதி அசரீரியே, மட்டற்ற நன்மை கடலே, சர்வ வியாபியே, சர்வலோக சிருஷ்டிகராயிருக்கின்ற என் தேவனே, வானத்தில் சந்திரன், சூரியன், நட்சத்திரங்களும் பூமியில் மலைகள், சமுத்திரம் முதலிய காரியங்களும் தேவரீருடைய மகிமையை காட்டிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தும், நான் ஆத்துமத்திலும் சரீரத்திலும் கொண்ட நன்மைகளை யோசித்தும் உள் நடுக்கம் கொண்டு உமது பாதத்தில் விழுந்து உடம்பை போற்றி புகழ்ந்து நமஸ்கரித்து நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றேன். பரலோகத்தில் சம்மனசுகளும் அர்ச்சிஷ்டவர்களும் உம்மை வாழ்த்தி சுதிக்கிறா போல நானும் செய்ய ஆராசிக்கிறேன். இந்நாளிலும் என்னை உலகில் வைக்க சித்தமான கடவுளே, சகல பரிசுத்தனத்திற்கும் ஊருணியே, உலகில் உமக்கு செய்யப்படும் பலிகளையும் ஜபங்களையும் கண்டு களி கூறுகிறேன்.
இரவையும் பகலையும் உண்டு பண்ணி இருளை விட்டு ஒளியை பிரிக்கிற சர்வேசரா, நான் இன்று பாவங்களினின்று விலகி பாச மாயைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு எனக்கு நீர் தந்த ஆத்தும சரீர பலன்களால் கூடுமான மட்டும் நான் உம்மோடு ஐக்கியமாகி எனது நினைப்பு சித்தம் கிரியைகள் யாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுத்து உமது கற்பனைகளை பூரணமாய் அனுசரித்து உமக்கு இன்று நல்ல ஊழியம் செய்ய வெகு ஆசையாயிருக்கிறேன். அனித்தியமான காலத்தில் என் பொறிகளாலும் பசாசின் தந்திரங்களாலும் உலக மாயைகளாலும் நான் மோசம் போகாமல் உமது பிரகாச கதிரை தாராளமாய் எனக்கு தந்தருளும். இரவு போய் பகல் வந்தது போல நான் உமது இஷ்ட பிரசாதத்தை கொண்டு பாவத்தை முழுதும் விட்டு புண்ணிய பாதையில் நடக்க உமது ஒத்தாசையை கட்டளை செய்தருளும் சுவாமி. நீர் எனக்கு கொடுத்த தத்துவங்களை நான் காலத்தில் நன்றாய் பயிற்சி செய்து உம்மால் வரும் சாமார்த்தியத்தால் பரலோகம் வந்து சேர அனுக்கிரகலம் செய்தருளும் சுவாமி. எப்போதும் கன்னிகையே, தேவ மாதாவே, பரலோக பூலோக ராக்கினியே, இந்த காலை நேரத்தில் மெத்த பக்தி வணக்கத்துடனே இருக்கரம் குவித்து எனக்குள் ஒடுங்கி உமக்கு விசேஷ ஆராதனை செய்கிறேன். வேத பொக்கிஷங்களை கொண்ட நாயகியே, அக்கினியொத்த தேவ சிநேகத்தாலும் அத்தியந்த தாழ்ச்சியாலும் தேவ வரப்பிரசாதங்களாலும் நிரம்பிய தாயே, மாசின்றி பிறந்து மனுக்குல தவிப்பை நீக்க உலக இரட்சகரை பெற்ற பாக்கியம் பெற்ற ஆண்டவளே, இன்று நான் உலகில் சஞ்சாரம் செய்த என் கிரியைகளை நடத்தும்போது நான் காமக்ரோதம், வெகுளி, மயக்கம் எனப்பட்ட தோஷ மாயைகளில் மாட்டிக்கொண்டு என்னை உண்டு பண்ணின சுவாமிக்கு துரோகியாய் போகாமல் இன்று நான் தாழ்ச்சி, பொறுமை, தேவசிநேகம், பிறர் சிநேகம் கொண்டு உலகம் பசாசு இதே முதலிய சத்துருக்களை ஜெயித்து அறநெறியில் உயர எனக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். கண்களின் பாச விகாரங்களையும் சரீர பாச விகாரங்களையும் சீவிய பாச விகாரங்களையும் விரதத்துவத்தோடு வென்ற மோட்சவாசிகளான சகல அச்சிஷ்டவர்களே, நீங்கள் சர்வேஸ்வரனுக்கு உகந்தவர்களாய் இருப்பதனாலே நான் இன்று என் கடமைகளை செய்கையில் ஐம்புலன்களினாலும் தந்திரங்களாலும் பசாசின் சோதனைகளாலும் வரும் பொல்லாப்புகளினின்று விலகி நான் வழக்கமாய் விழும் பாவங்களில் விழாமல் அனல் கொண்ட தேவ நேசம் கொண்டு நேரிடும் வருத்தங்களை தைரியத்தோடும் விசுவாசத்தோடும் ஜெயித்து நித்திய காலத்திற்கு பெற வேண்டிய பேறுகளை பெற எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்கள்.
என் காவலதான சம்மனசானவரே, என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி எண்ணிறந்த உபகாரங்களை செய்து வரும் சர்வேஸ்வரனுக்கு என் துர்ப்பழக்கத்தாலும் பாச விரைவாலும் நான் மோசம் செய்யாமல் ஒருத்தல், உபவாசம் செய், சபதவம், நற்கிரியை, தயை, பொறை இவை முதலிய புண்ணியங்களால் நான் அவருக்கு பிரியப்பட எனக்காக அவரை வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். தயாபரரான சர்வேஸ்வரா, மனோ வாக்கு கெட்டாத தேவாதீன பராமரிப்பினால் எங்களை காத்து நடத்தி உம்முடைய பரிசுத்த சம்மனசுகளை அனுப்பி அருளுகிறீரே, உமக்கே தோத்திரம் உண்டாக கடவது. தேவரீரை மன்றாடுகிற அடியோர்கள் இவ்வுலகத்தில் அவர்களுடைய ஆதரவினால் காப்பாற்றப்பட்டு உமக்கும் அவர்களுக்கும் பிரியப்பட அடக்கத்துடன் பக்தியாய் நடக்கவும் மோட்சத்தில் அவர்களோடு உம்மை அனவரத காலம் சுதித்து வாழ்த்தவும் கிருபை செய்தருளும் சுவாமி. ஆமேன்.